வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ரஞ்சிதம், இங்கே பார்த்துக்கோ, எந்த காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்தை கொண்டு அந்த அரவிந்த் கோட்டம் அவரை கோட்டை கோட்டான்னு சொல்லிட்டு யார் கூட போனேன் மவளை பொழந்து கட்டுருவேன், நீ போனதுனால இவ்வளோ பிரச்சனைப்பா, நீ போகாம இருந்தா அந்த பிரச்சனை எதுவுமே இருந்திருக்காது, நீ போனதுனால பார்த்தியா கரெக்டாக அதை பயன்படுத்தி அந்த இலக்கியம் இருந்துன்னு என்ன நான் வேலை கட்டுற பார்த்தியா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. மல்லி பண்ண வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நம்ம ரஞ்சித் கிட்ட இருந்து உண்மையை வாங்கிடணும், இன்ஜெக்ஷன் ஒரு சொருகி உண்மையெல்லாம் அப்படியே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால நான் இருக்கிற வரையும் நடந்துருமா, எப்படியோ நான் உன்னை அப்பா அப்பா கண்காணிச்சுனே இருந்ததுனால விஷயம் என்ன நம்மளுக்குள்ளே முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நீ உண்மையெல்லாம் உளறி இருப்ப, அதுக்கப்புறம் ஈஸியாக அந்த கேஸ்லேருந்து தப்பிச்சுட்டு இருப்பாங்க, முட்டாள் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடடடா, நம்ம ரஞ்சிதத்தை திட்டும் போது நம்மளுக்கு என்ன ஒரு ஆனந்தமா இருக்கு ராஜேஸ்வரி திட்டும் போது. ஆனால் மாட்டிருந்தா ராஜேஸ்வரிக்கு கஞ்சி காசிட்டு இருப்பாங்க, ராஜேஸ்வரி இதுக்கு மேல வாயே திறந்திருக்க மாட்டாங்க. என்னடா இது, நம்ம பண்ண சின்ன தப்பு நம்மளுக்கு பூகம்பம் மாதிரி ஒரு ஆப்பா தந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து பதறி நின்றுருப்பாங்க. இதுக்கு தாங்க சொல்றது தன்வினை தன்னை சுடும் சொல்லிட்டு. எந்த அளவுக்கு நாம கம்முன்னு இருக்கோம்ல அந்த அளவுக்கு நம்ம நல்லது, இல்லைன்னா ஒரே அடியா அப்படியே சும்மா அடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயின்னு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் ராஜேஸ்வரி எங்க பாத்துக்கோ, எங்கிட்ட இருந்து எவ்வளவு காசு வாங்கிக்கிறேன்னு எல்லாமே லிஸ்ட் எங்கிட்ட பத்திரமா இருக்கு, மவளை என்னை ஏமாத்திட்டு ஒரே அடியா போலாம்னு நினைச்சுக்க ரெண்டு பேரும் செஞ்சு விட்டுருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ நானா என்னடா இது கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா இந்த கோயிலே கொடுமை தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உக்காந்து இருக்காங்க. சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி யோசிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க, அடுத்து என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைன்னா லாஸ்ட் வரையும் இப்படியே தான் உட்காந்துக்க முடியும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. விஜய் இருப்பா, என்னால நீங்க எல்லாமே இருக்க முடியல டாடா, எப்படியாவது என்ன நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க ஒரு பக்கம். என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கால, அவர் வந்து ஃபாரினுக்கு நாளைக்கு அனுப்ப போறேன், இந்த கேஸ்ல ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்கலனாலும் சரி, நாங்க இந்த இடத்துல இருந்தா தானே எல்லாம் செல்லுபடி ஆகும், யாரும் கவனிக்கிறதுக்குள்ள நம்ம எல்லாமே இங்கிருந்து கிளம்பிடலாம், இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணுறாங்கப்பா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல டாடா, எப்படியாவது வந்து எனக்கு காப்பாத்திருங்க, மல்லி அம்மாவுக்கு சொல்லலான்னு ஃபோன் பண்ணா அவங்க ஃபோன் ரீச் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஜெயில இருந்து ஒரு பக்கம் தத்தளிக்கிறாரு. உடனே அந்த ஃபோன் கொடுத்தாருல அந்த நபர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த இதெல்லாம் முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான், நல்லபடியா நடந்துட்டா சந்தோஷம்டா, எப்பா கடவுளே நீ தான்ப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம போலான்னு சொல்லிட்டு பார்த்தா பிரச்சனை ஒரு பக்கம் பின்னாடியே வால் பிடிச்சின்னு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வருதுங்க. என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் நம்மளை சுற்றி சுற்றி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி அடிச்சு விட்டுன்னு போயினே இருக்காங்க. பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் வாழ்க்கையில் பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக அசால்ட் ஆறுமுகம் அசால்ட்டாக செஞ்சு விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? செகண்டுக்கு செகண்டுக்கு தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் தாங்க மெயின் ஆளு. ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் பண்ண சில அதான் அந்த என்ன வேலை கேவலமான கேவல வேலையால் அவர் மாட்டிக்கிட்டாரு. நீங்கள் தப்பு செய்யல, நீங்கள் எதுக்கு இந்த ஊரை விட்டு போகணும், உங்கள் நோக்கம் எல்லாமே வெண்பாவை கடத்தின்னு போகணுன்றது தான். இனிமே விஜய் நிரபராதி, விஜய் கிட்ட தான் வெண்பா வளருவா, உங்களுக்கும் விஜய்க்கும் வெண்பாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடா பண்றது என்ன பண்றது, உச்சக்கட்டமே கடவுளே என்ன நீதாப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது குருநாதா, பொறுத்தது போதும் பொங்கி எழுறா டேய் அப்படின்ற மாதிரி பொங்கி எழ போறாங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நாமளும் ஒரு பக்கம் போகலாம். அதுபடி எல்லாமே நல்லபடியா நடக்குதா நடக்கிறது இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, பை பாய்.